ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடுகளை அறிந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அந்த பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் மன்னிப்பை பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்த என்னுடைய சபை போதகருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அப்பா, இந்த நாளிலும் எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் அறையப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், முள்முடி சூட்டப்பட்டீர். அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிந்து கொண்டு வாழ கர்த்தர்தாமே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்யுங்க. அப்பா, உம்முடைய கிருபை இல்லாமல் நாங்கள் ஒருபோதும் இல்லையப்பா. உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறு யாரும் இல்லையப்பா. அப்பா, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அநேக பாவங்களை செய்திருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்ட நேரத்திலும் எங்களுக்காக நீர் பிதாவினிடத்தில் அப்பா மன்னியுங்கள் என்று சொன்னீங்கப்பா. ஆனாலும் எங்களுக்காக தகப்பனை ஒவ்வொரு நாளும் இன்றைய நாள் வரையிலும் தகப்பனை பிதாவின் வலது பாரசத்திலிருந்து அப்பா எங்களுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுக்காக நீர் இன்னும் பரிந்துரை செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நாங்கள் அதை தியானித்து அதன்படி நடக்க கர்த்தர் தாமே உதவி செய்வீராக. ஆமேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டுக் கொண்டார்கள்.
அவர் சிலுவையில் அறையப்பட கொண்டு போகும்போது சிலுவையில் அறையப்பட்ட பிறகு கூட அவர் எவ்வளவோ வலிகளையே அனுபவிச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நாமளும் எவ்வளோ பாவங்களை செய்திருக்கிறோம். ஆனாலும் மன்னிப்புங்கிற வார்த்தை, அந்த மன்னிப்புங்கிற வார்த்தை இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அடுத்தவங்களை நம்ம மன்னிக்க முடியும். ஆனாலும் தேவன் வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை மன்னிச்சிட்டு இருக்கிறார். அப்படி தானே? நம்ம எவ்வளோ பாவங்கள் செய்துட்டு இருக்கோம். அவரை வந்து நம்ம, அதாவது ஒரு பாவமும் அறியாத அவரை நம்ம சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தோம். ஆனாலும் அந்த வேதனையிலும் கூட தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்காக பிதாவினிடத்தில் என்ன பண்ணாரு, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஒரு வார்த்தை கூறியிருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எதிராக யார் எது செஞ்சாலும் நம்ம இந்த நாட்கள்ல மன்னிக்கிறோமா? ஒரு நிமிடம் யோசித்து பார்க்கலாம். நம்ம யாராவது நம்மளை கை நீட்டி ஒரு ஆள் இப்படி செஞ்சிட்டா அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுறோம், அவன் கையை உடைக்காம வரமாட்டோம், அப்படிதானே? ஆனால் தேவனோட தேவன் அவ்வளோ பெரிய அன்புள்ள தேவன்ல எவ்வளோ அடி வாங்கியிருக்கிறாரு, முள்முடி சூட்டப்பட்டிருக்கிறாரு, எவ்வளோ செய்திருக்கிறோம். ஆனாலும் அவர் நமக்காக என்ன பண்ணுறாரு, நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க பிதாவினுடைய வலது பாரிசத்தில் இன்றைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு நாள் அவ என் பிள்ளை, என் பிள்ளை, என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இன்றைக்கும் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளும் அவர் அந்த நிமிஷம் நம்ம செய்கிற பாவங்களை அவர்கிட்ட மன்னிப்பு வாங்கிட்டு அடுத்த நிமிஷம் என்னதான் பண்ணுறோம், அடுத்த நிமிஷமும் அதே தவிர நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பக்கத்து வீட்டில் உள்ளவங்க திட்டினா கூட நம்மளால் என்ன பண்ண முடியல, பொறுக்க முடியல. ஆனால் கேட்டால் என்ன சொல்லுவோம், வெளியே போய் நம்ம பைபிள் எடுத்திருக்கோம், நாங்கள் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்கிறோம். கிறிஸ்டியன்னா யாரு? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவை உடையவர்கள் தான் யாரு? கிறிஸ்தவர்கள். அப்போ அந்த கிறிஸ்துவினுடைய அன்பு நம்ம கிட்ட இருக்கணும். அவருடைய குணம் அந்த சிலுவையில் அவமான சின்னமான அந்த சிலுவையில் அறையப்பட்டும் அவர் நமக்காக மன்னிப்பு கேட்டார், மன்னியும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நம்ம செய்கிறது என்னதுன்னு நம்மளே தெரியாமல் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம செய்கிறது என்னதுன்னே அவங்களுக்கு தெரியாது, இவர்களை மன்னியும்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி தேவன் இன்னொரு இடத்துல இரத்த சாட்சியாக ஒரு ஒரு மனுஷன் மறிச்சார். எந்த அதிகாரத்தில்? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தொன்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்பது, அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான். அதாவது ஸ்ரீஷன் என்பவன், இப்போ அதை நம்ம பாட்டு படித்தோம், ஸ்ரீஷன் என்பவன் தன் குருவை போலவே, ஸ்ரீஷன் என்பவன் தன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதாவது ஒரு பாடலை படிக்கும்போது சீஷன் என்பவன் தன் குருவை போலவே, அந்த ஸ்தேவான் என்கிறவர் என்ன பண்ணாரு? தேவனுடைய எல்லா வசனத்தையும் கை கொண்டு அதன்படி நடந்து தேவனை என்ன பண்ணாரு? தேவனுடைய சுவிசேஷத்தை உலகத்திற்கு அறிவிச்சாரு. ஆனாலும் அவர் இரத்த சாட்சியை மறிச்சார். எப்படி இரத்த சாட்சியை மறிக்க முடியும்? தேவனோடு கூட நம்ம எவ்வளோ அன்பாக இருக்கோமோ அந்த அன்புக்கு ஏற்ற மாதிரி தான் ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியும். நம்ம நம்ம யாருக்காவது ஒரு அன்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? உதவி செய்வோம், அப்படி தானே? அதே மாதிரி தேவனிடத்தில் அன்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? எந்த நாட்களிலும் அவரை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து இந்த உலகத்தில் இரத்த சாட்சியாக மறிக்க முடியும். ஆனால் மன்னியுங்கிற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தைனா, எவ்வளோ பாவங்கள், நம்ம சிறு சிறு பாவங்கள், பாஸ்டர் சொன்னது போல் நிறைய பாவங்கள், அவங்க சொன்னது போல் சின்ன பாவங்கள்ல பெரிய பெரிய பாவங்கள்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கோம். அவரும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? என் பிள்ளை இன்னைக்கு திருந்திடுவா, நாளைக்கு திருந்திடுவான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கொடுத்துட்டே இருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? அவர் வருகையின் வரை நம்ம மன்னிப்பு தான் கேட்டுட்டு இருப்போம். அவருக்காக நம்ம எதுவுமே செய்ய போகிறது இல்லை.
ஆனாலும் தேவன் இன்னை வரைக்கும் நம்மளை என்ன மன்னிச்சுக்கிட்டு இருக்கிறார், அப்படி தானே? லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. யாரை பார்த்து சொல்வார்? ஒரு திமிர்வாதக்காரனுக்கு அற்புதத்தை செஞ்சுட்டு உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஏன் அவர் ஃபஸ்ட்டே ரட்சிப்புன்னு சொல்லியிருக்கலாமே, எதுக்கு மன்னிப்புன்னு சொன்னார்? அவர் சிலுவையில் அரைஞ்சோடனே இந்த ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்படட்டும்னு சொல்லியிருக்கலாம், ஏன் மன்னியும்னு சொன்னார்? ஏன்னா நம்ம செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டாதான் அடுத்து என்ன பண்ண முடியும்? ரட்சிப்படைய முடியும். பாவம் என்னதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பாவங்களையெல்லாம் விட்டுட்டு அவருக்கு பிடிக்காத காரியங்கள்லாம் விட்டு வாழ்ந்து அவருக்காக என்ன பண்ண முடியும்? ரட்சிக்கப்பட்டு அவருடைய சுவிசேஷத்தை அறிந்து கொண்டு மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற ஆத்மாவை என்ன பண்ண முடியும்? ஆத்மாவை ஆதாயப்படுத்த முடியும். இந்த பாவம் எல்லாம் மன்னிக்கப்படாமல் ரட்சிக்கப்ப ரட்சிக்கப்பட்டால் என்னது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நம்ம தகுதி இல்லாதவர்களாக இருப்போம், அப்படிதானே? அப்போ தேவன் எதுக்கு எடுத்தாலும் அற்புதங்களை செஞ்சுட்டு அவர் என்ன சொல்றாரு? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அவர் ரட்சிக்கப்படட்டும் சொல்லியிருக்கலாம், ஆனால் பாவங்கள்லாம் என்ன பண்ணியிருக்குது? மன்னிக்கப்பட்டது. எல்லாருக்கும் அற்புதம் செய்தார், ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அவர்? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. லூக்கா ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி எட்டு வரை எது எடுத்துக்கிட்டிங்கன்னா, சீமோன் வீட்டுக்கு என்ன பண்ணுறாரு தேவன்? ஒரு விருந்துக்கு போகிறாரு. ஆனால் அங்கே ஒரு ஸ்திரீ வர, அப்படிதானே? அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறா? அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறா? சீமோன் வந்து கை கழுவுறதுக்கு எதுவுமே என்ன பண்ணலை, அவருடைய கை கால்களை சுத்தம் செய்வதற்காக அவர் தண்ணி எதுவும் கொடுக்கல. ஆனால் அந்த ஸ்திரீ வந்து என்ன பண்ணுறா? தன்னிடத்தில் இருக்க விலை உயர்ந்த வாசனை திரவியங்களாலும் அவருடைய கண் அவளுடைய கண்களில் வந்த கண்ணீரினாலும் என்ன பண்ணுறாரு? அவளை அவரோட பாதங்களை என்ன பண்ணுறாரு? நனைத்து சுத்தப்படுத்துகிறா. அப்படிதான் அந்த இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? தேவனை பார்த்து தேவனை பார்த்து சொல்வாங்களா? முறுமுறுப்பாங்களா? முறுமுறுத்துட்டு இருப்பாங்க. இவ்வளோ விலை உயர்ந்த வாசனை திரவியங்களை வைத்து இவ சம்பாதித்து கொள்ளலாம், ஆனால் இதை வேஸ்ட் பண்ணுறா அப்படின்னு சொன்னோன்னு தான் தேவன் என்ன சொல்வார்? நீ எனக்காக எதுவுமே செய்யலை, நான் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு தண்ணி எதுவுமே வைக்கலை, ஆனால் இவ வந்து என்ன பண்ணுறா? அவளுடைய வாசனை திரவியங்களை வச்சு எனக்கு கழுவி தரா. அதனால தேவன் என்ன பண்ணுறாரு? அந்த ஸ்திரீயை என்ன பண்ணுறாரு? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் அற்புதங்களை செய்துவிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அதே போல் நாமளும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறோம்? நமக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும், நமக்கு எதிராக எந்த நாவுகள் திரும்பினாலும் அவர் நம்மோடு இருக்கும்போது நாமளும் என்ன பண்ணணும்? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னை போல என் பிள்ளையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நம்ம ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட அவருக்கு தகுதியானவர்களாக இருக்கப்படுகிறோமா? ஒரு நாள் கூட இல்லை. ஏன்னா மன்னிக்குங்கிற குணம் நமக்கு இல்லவே இல்லாதான். மன்னிப்பதில் வல்லவர், சாரி, மனதுருக்கம் உடையவரே,
உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர், மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர், உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகனே.
மனதுருக்கம்
உன் நினைவாயிருக்கின்றார், ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
அவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தில் வந்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நம்மளுடைய பாவங்களால் அவர் என்ன பண்ணுறாரு? ஒரு நிமிடம் நம்ம பக்கத்தில் வந்து நிறுத்தி என் பிள்ளை இப்படி பண்ணுறா, இப்படி வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம முதல்ல என்ன பண்ணால் ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிற பாவங்கள் என்ன என்னன்னு யோசித்து பார்த்து அவரிடம் மன்னிப்பை கேட்டால் அதை அறிக்கை செய்துட்டோன்னா அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? நம்மளை பரிசுத்தமாக அவருடைய ரத்தத்தினால் கழுவார். எதுக்காக ஏசப்பா அந்த உலகத்தில் வந்தாங்க? உன்னையும் என்னையும் நேசிக்கிறதுனாலையும் அதனால தான் அவரை நம் என்னுடைய பிள்ளையா நீ எப்பவும் இருக்கிறனும் அப்படிங்கிறதுக்காக என் நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய தப்பிதங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டார், நொறுக்கப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார். ஒவ்வொரு நாளும் அந்த வேதனைகளெல்லாம் நினச்சி ஒரு நிமிஷம் அவருடைய வேதனையை நம்ம கை காலில் ஏற்றுக்கிட்டோன்னா நம்ம எப்படி இருப்போம்? ஒரு நிமிஷம், அதாவது இன்னும் வருகிற நாட்களில் நிறைய கொடுமைகள் இருக்க போகிறது. அந்த கொடுமைகளெல்லாம் நினைத்து நம்ம வேண்டான்னு ஒதுக்கிட்டு போவோமா, இல்லை அப்படியே இருப்போமா? எல்லாரும் அப்படியே ஓடி போயிடுவோம், அப்படி தானே? இந்த கொடுமை எனக்கு இதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இல்லாமல் என்ன பண்ணணும்? ஸ்தேவானை போல் என்ன பண்ணணும்? ஸ்தேவானை போல் என்ன பண்ணணும்? ஒரு இரத்த சாட்சியாக மறைத்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? பரலோக ராஜ்யத்தில் ஜீவிக்க முடியும். அதற்கு நாம் அவரிடத்திலிருந்து நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் இன்றைய வரைக்கும் பிதாவின் வலது பார்சத்திலிருந்து நமக்காக பரிந்துரைத்து பேசுகின்றதுனால தான் இந்த நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா என்ன பண்ணியிருப்போம்? இல்லைன்னா என்றைக்கோ மறைந்து இந்த நாட்களில் நம்ம மேலே என்ன இருக்கும்? புல் பூண்டு மரம் எல்லாமே இருந்திருக்கும், அப்படி தானே? அது மாதிரி லூக்கா பதினொன்று இரண்டு நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜெபம் ஏறெடுப்போம். அதில் என்ன சொல்லியிருப்பாங்க? பரமமண்டங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உங்கள் ம் உங்கள் ராஜ்யம் வருவதாக, உங்கள் சித்தம் பரமமண்டங்களில் செயல்படுவது போல பூமியிலும் செயல்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும், எங்கள் பாவங்களை நான் எங்களுக்கு மன்னிக்கும், எங்கள் பாவங்களை மன்னியும் நம்ம அவர்கிட்ட கேட்டோம். நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. இந்த வார்த்தை நமக்கு செட் ஆகுமா? இந்த உலகத்தில் இருக்க நமக்கு இது செட் ஆகுமா? எங்கள் பாவங்களை மன்னின்னு சொல்லிட்டு கர்த்தரை தேடுறோம். ஆனால் எங்கள்கிட்ட கடன்பட்ட யாருக்கும் நம்ம மன்னிக்கிறோமா இல்லையா?
நம்ம மன்னிக்கிறோமா இல்லையா? கடன்பட்ட யாவரையும் நாங்கள் மன்னிக்கிறோமே. மன்னிக்கிறோமா? மன்னிக்கிறோமா? சேகரனா மன்னிச்சிருவாங்களா? நீங்கள் யாராவது மன்னிக்கிறீங்களா? யாருமே மன்னிக்கிறது இல்லை. அதாவது எப்போவுமே அவருடைய பாடுகள், இன்றைக்கு மட்டும் அவருடைய பாடுகளை நினைத்து நம்ம வாழ்வதை விட ஒவ்வொரு நாளும் நமக்காக ஏசப்பா என்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம அதை நினைத்து வாழ்ந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம அவர் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறது போல் நாம் அடுத்தவங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். லூக்கா பன்னிரெண்டு பத்தில் பார்த்தீங்கன்னா, மனுஷகுமாரனுக்கு விரோதமான விசேஷத்தை சொன்னால் மன்னிக்கப்படும். மனுஷகுமாரன் யாரு? இயேசு. அவருக்கு விரோதமாக சொல்கிற வார்த்தைகள் கூட என்ன பண்ணுமா? மன்னிக்கப்படுமா. அப்போ அவர் நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இன்னும் அதிகமாக நேசிக்கிறனால தான் அவருக்கு விரோதமாக நம்ம வார்த்தைகளை பேசினால் கூட மன்னிக்கப்பட்டு இருக்கிறது. லூக்கா பதினஞ்சு பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா, நல்ல குமாரன் கெட்ட குமாரன், இது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று மன திரும்புதலுக்கு ஏற்றுக்கலாம், இன்னொன்று மன்னிப்புக்கும் ஏற்றுக்கலாம். ஏன்னா கெட்ட குமாரன் வந்து எல்லா ஆஸ்தியும் வாங்கி கொண்டு என்ன பண்ணுறான்? வெளியே போய் அவனுடைய இஷ்டத்துக்கு வாழ்ந்து என்ன பண்ணுறான்? திரும்ப அவங்க அப்பா கிட்ட வரான். இந்த உலக தகப்பனான அவங்க அப்பாவே என்ன பண்ணுறாரு? மன்னித்து கொள்கிறார். அப்போ நம்மளை படைத்த தேவன் மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா? நம்ம எவ்வளோ தவறு செய்தாலும் ஒரு எண்டு வர போயிட்டு அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தா பின்னாடி பின்னாடி பார்த்தா இன்னுமே இருக்காது. நம்மளை சுற்றி இருந்தவங்க யாருமே நம்ம பின்னாடி இருக்க மாட்டாங்க. அந்த பாவங்கள்லாம் செய்கிற வரைக்கும் நம்ம கூட வருவாங்க. கொஞ்சம் நல்ல வழியில் போயிட்டோன்னா நம்ம பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் இருக்கிற நாம ஒரு நாளும் யார் கூடயும் பேசாமல் அவரோட மட்டும் பேசி நம்மளுடைய பாவங்களை அவரிடம் மட்டும் அறிக்கை செய்து அவரிடம் இருந்து வ- பெறப்பட்ட அந்த அன்பை பெற்றுக்கொண்டு அந்த மன்னிப்பினை பெற்றுக்கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்தில் ஜீவிக்க நம்ம என்ன பண்ண வேண்டும்? அவரிடம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நம்மக்கிட்ட ஏதாவது கேட்குறாரா? என்ன கேட்குறாரு? ஒன்றே ஒன்று, என்னது? உன்னுடைய இருதயத்தை மட்டும் எனக்கு தா. அந்த இருதயம் சுத்தமாக இருந்தால் மட்டும் அவருக்கு பிடிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் நம்ம வெளி தோற்றத்தை பார்க்குறாங்க, எப்படி வாராங்க, அவங்க ட்ரெஸ் எப்படி இருக்குது, அவங்களோட நகை எப்படி இருக்கா, அதுபடி தான் பேசுவாங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணுறாரு? இது எதையுமே பார்க்கறதில்ல, நம்மளோட இருதயத்தை மட்டும்தான் பார்க்குறாரு. அந்த இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கணுமா? அவருக்கு முன்பாக பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அவரை போல் அன்புள்ளம் கொண்டவராக, எல்லாவற்றையும் மன்னிக்க தகுதியானவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் நமக்கு மன்னிக்கிறது போல நாமளும் என்ன பண்ணணும்? அடுத்தவங்கள மன்னிப்பு கொடுக்க வேண்டும். லூக்கா பதினேழு மூணு எடுத்தீங்கன்னா, லூக்கா பதினேழு மூணு நாலு.
உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக. உன் சகோதரன் இல்லைன்னா உன்னோட சகோதரி யாரும் குற்றம் செய்தால் என்ன பண்ணணுமா? மன்னிக்கணுமா. நம்ம கடிந்து கொள்ளும் போது அவங்க மனஸ்தாபப்பட்டால் என்னன்னு மன்னிக்கணும், அப்படிதானே? தவறு செஞ்சால் என்ன பண்ணணும்? தவறு செய்தால் இது தவறுன்னு சொல்லிட்டு கடிந்து கொள்ளலாம். அந்த கடிந்து கொள்ளுதல் மூலமாக அவன் மனஸ்தாபப்பட்டால் என்ன பண்ணணும்? மன்னிக்கணும். நாம யாராவது அப்படி பண்ணுவோமா? நம்மளோட சகோதரியோ இல்லை சகோதரனோ என்ன பண்ணுறோம்? ஃபைட் பண்ணிட்டு என்ன போயிடுவோம்? போயிடுவோம். நீ இரு, இல்லைன்னா நாசமாக போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம், அப்படி தானே? ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? அதுக்கப்புறம் ஏன் இப்படி பண்ண, எதுக்கு இப்படி பண்ணேன்னு ஆறுதலாக போய் கேட்போமா? கேட்கவே மாட்டோம். அவனுக்கு என்ன அவ்வளோ திமிரு, அவன் வந்து என்கிட்ட கேட்கட்டும், நான் எதுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தெனாவெட்டில் இருப்போம். அப்படி இல்லாமல் நம்ம கடிந்து கொள்ளும்போது அவனுடைய மனசு அடுத்த நிமிஷம் மனஸ்தாபப்பட்டால் கூட அதை கூட தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? மன்னிக்க சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவ்வளோ பெரிய தேவன் நம்மள்கிட்ட வைத்துக்கொண்டு நாம் என்ன பண்ணுறோம்? இன்றைக்கு அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நிறைய பாவங்களை என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணிகிட்டு இருக்கோமா இல்லையா? பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சைடு பாவம் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு சைடு தேவனுக்கு ரொம்ப பிரியமான பிள்ளைகளாக நடித்து கொண்டும் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் எப்போதும் அவருடைய சிலுவை பாடுகளை நினைத்து கொண்டு அதன்படி வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கிருபை செய்வாராக. ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடுகளை நினைத்து கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் எழும்பி நின்று ப்ரேயர் பண்ணும். அப்பா, நீ சிலுவையில் அறையப்பட்டும் எங்களுக்காக பிதாவின் அப்பா வலது பரிசத்திலிருந்து பரிந்துரைக்கப்பட்டவராக இந்த நாளிலும் காணப்படுறீங்க அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை நினைத்து கொண்டு வாழ அப்பா எங்கள் கடன்களை நீங்கள் மன்னிக்கிறது போல தகப்பனே அப்பா, நாங்கள் அடுத்தவங்களுக்கு க எங்களிடம் கடன் வாங்குகிற ஒவ்வொருவரையும் நாங்கள் மன்னிக்க கர்த்தர் உதவி செய்வீராக அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துங்க. எங்களுடைய கைகளை நீங்கள் பிடித்து கொண்டு வழி நடத்துங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ராஜா உம்முடைய கிருபையும் சமாதானமும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும் அப்பா. மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். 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 மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். சிலுவையின் அன்பை ஊற்றுமையா, மன்னிக்கும் உள்ளத்தை தாருமையா. எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். துன்பங்கள் தந்தோரை மன்னிக்கிறேன், துரோகங்கள் செய்தோரை மன்னிக்கிறேன், சபித்தோரை நேசிக்கிறேன், சத்துருவை நேசிக்கிறேன், சபித்தோரை நேசிக்கிறேன், சத்துருவை நேசிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். நிந்தைகள் செய்தோரை மன்னிக்கிறேன், வேதனை அளித்தோரை மன்னிக்கிறேன், பகைத்தவரை மன்னிக்கிறேன், பல முறைகள் மன்னிக்கிறேன், பகைத்தவரை மன்னிக்கிறேன், பல முறைகள் மன்னிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரை மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். அப்பா, இந்த நாளிலும் சிலுவையின் அறைந்து விட்டும் அப்பா நீர் எங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டும் தகப்பனே, அப்பா நீர் அந்த சிலுவையில் அப்பா முதல் வார்த்தையான மன்னியும் என்ற வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கப்பா. அதே போல் அப்பா உம்முடைய உள்ளத்தை போல தகப்பனே அப்பா எங்களுக்கும் மன்னிக்கக்கூடிய குணத்தையும் இதத்தையும் தரும்படியாக உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா எங்களுக்கு எதிராக எழும்பப்பட்ட நாவுகள் அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம். சத்துருக்கள் எல்லாவரையும் நாங்கள் மே நேசித்து கொண்டு அப்பா அந்த மன்னிக்கும் உள்ளத்தை உம்மிடத்திலும் இந்த நாளிலும் பெற்றுக்கொண்டு இந்த நாளிலிருந்து அப்பா வருகிற அப்பா உம்முடைய வருகையின் வருகை மட்டும் அப்பா அந்த மன்னிக்கும் உள்ளத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே உதவி செய்யுங்க.
இந்த நாளிலும் தகப்பனே உமக்கு நேராக அப்பா இதயத்தை கொடுக்க கர்த்தர் தம்மை உதவி செய்யுங்க ராஜா. அப்பா நீரே மெய்யான தேவன் என்பதை ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமாக புரிந்து கொண்டு வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. அப்பா நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொண்டு வாழவும், அப்பா உம்முடைய பா பாடுகளை தியானித்து அதன்படி நடந்து கொள்ளவும் கர்த்தர் உதவி செய்வீராக. அப்பா எங்களுக்காக நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டீங்க தகப்பனே. இந்த உலகத்தில் உமக்காக எந்தெந்த நிலைகளிலும் என்னென்ன பாடுகள் வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடியான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க ராஜா. அப்பா மன்னிக்கின்ற இந்த உள்ளத்தை உள்ளத்தை கொடுங்க தகப்பனே. பகைத்தவரையும் வெறுத்தவரையும் நிந்திக்கிறவர்களையும் எல்லாரையும் நாங்கள் நேசித்து வாழ அப்பா நீங்க பாதுகாத்து கொள்ளும்படியாக என் இயேசுவின் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.